அவர் வந்து ஜானகின்னு அழைப்பதை விட ஒரு நாளைக்கு சபாபதி என்று அழைப்பது தான் அதிகம். தலைவர் வந்து சொன்னார், சபாபதி எனக்கு கருவாடு குழம்பு இருந்தால் எடுத்துருவாடா செய்து அப்படின்னு.
கருவாட்டு குழம்பு
சரிண்ணா நான் செய்து தரேன் அப்படின்ட்டு ஜானகி அம்மா, அப்பா, எம்ஜிஆர் அந்த கருவாடு குழம்பு சாப்பாடு பிசைஞ்சு ஃபஸ்ட்டு கையை ஜானகிக்கும் அந்த அம்மாவுக்கு கொடுத்துருவாங்க, ஜானகி அம்மாவுக்கும்.
ம்.
இன்னொரு கை எடுத்து அப்பாவுக்கும், மூணாவது கை தான் இவர் சாப்பிடுவார்.
ராமாவரம் தோட்டத்துல வச்சு பின்னி எடுப்பாருன்ற ஒரு தகவல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா?
ம் ம் இல்லை இல்லை, அதெல்லாம் உண்மை கிடையாது.
நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இப்போ அப்படி பார்த்தாச்சும் சூப்பர் ஸ்டார் வந்து அடிச்சாங்க கொண்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு தப்பு பண்ணால் தட்டி கேட்கறதுக்கு தலைவருக்கு உரிமை உண்டு. அப்படி இருக்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு தான்.
ம்.
ராமர் தோட்டத்தில் ஒரு ரூம் விட்டு போயிட்டு பேக்கை திறந்து ஃபுல்லாக பணம் இருந்துச்சான்.
ம். ம்.
சபாபதி எவ்வளோ உண்மை எடுத்துக்கடா அப்படின்னு அப்பா அதை பார்த்துட்டு அந்த பேக்கை மூடிட்டு, இந்த பணத்துக்காக உங்க கூட இல்லைண்ணே, உங்களோட அன்புக்காக தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கட்டி பிடிச்சிட்டாரேன்.
ம். ம். ம்.
இல்லைடா உன்னை நான் செக் பண்ண, நீ பணத்துக்காக என் கூட இருக்கிறியா? ஜெயலலிதா அவங்க வந்து வராங்க, சபாபதி எங்க தலைவர்னா தலைவர் மேலே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ம்.
போன வேகத்துக்கு அதே ஸ்பீட்ல திருப்பி இறங்கி போயிட்டாங்களா. அவங்க வரும்போது என்ன பண்ணியிருந்தான்னு, இல்லைண்ணா உங்களை கேட்டாங்க, நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் மேலே இருக்கிறேன்னு சொன்னேன். நீ எழுந்து பதில் சொல்லியாமே, அதுதான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதனால தான் நான் சொன்னேன். இன்னைக்கு போனால் அவங்க நாளைக்கு வருவாங்க, விடு, சாப்பாடுக்கு மரியாதை கொடு. அங்கேருந்து 4 கிலோமீட்டர் தலைவர் நடந்து சுடுகாட்டுக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க. அன்னைக்கு அமைச்சருங்க எல்லாம் கழக தொண்டர்கள் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்திருக்காரு, சபாபதி பாடியை மேலே தூக்கணுமா அப்படின்னு.
ம்.
சரி தூக்கி தான் ஒரு கடைசியாக வச்சு இது பண்ண போகிறோம்னு அதை தூக்கி மேலே வச்சு அவர் இறுதி அஞ்சலி சூப்பர் ஸ்டார் இறுதி அஞ்சலி செலுத்தி அப்புறம் தான் இது பண்ணாங்க.
ம். ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எம்ஜிஆர் இந்த மூன்றெழுத்து மந்திரத்தை அதிகமாக மக்கள் உச்சரித்த போதும் அந்த மந்திரம் அதிகமாக உச்சரித்த பெயர் சபாபதி, PK Sabapathi. எம்ஜிஆரோட கிட்டத்தட்ட 30 வருஷம் ஒன்னா பயணிச்சிருக்காரு சபாபதி அவர்கள். அவருடைய ஒப்பனையாளராய், தனி உதவியாளராய் எம்ஜிஆர் அவர்களோட நிழலாவே இருந்திருக்காரு. அவருடைய மகன் baskaran அவர்கள் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்மளோட இணையறாங்க. எம்ஜிஆர் அவர்களோட 107வது பிறந்த நாளை ஒட்டி சிறப்பு பேட்டி அளிக்க வந்திருக்காரு. எம்ஜிஆர் பத்தி இதுவரை வெளியிடப்படாத நிறைய தகவல்கள் அவர்கிட்ட இருந்து கேட்டு பெறலாம். மேலும் எம்ஜிஆர் அவர்களுடைய அரிய புகைப்படங்களையும் காணலாம். வணக்கம் சார். சார், எம்ஜிஆர் அவர்களுக்கும் அப்பா சபாபதி அவர்களுக்கும் முதல் முதல்ல உறவு எப்படி ஆரம்பிச்சது?
உறவுன்றது வந்து அவர் சின்ன வயசுலேருந்து நாங்கள் வந்து எங்கள் வீடு வந்து ராயப்பேட்டையில் இருக்குங்க. ராயப்பேட்டையில் வந்து நாங்கள் ஒரு காய்கறி கடை வச்சுருந்தோம். அந்த ஆயா, அதாவது எங்கள் அப்பாவோட அம்மா காய்கறி கடை வச்சுருந்து அந்த காய்கறிகள் வந்து நாடக குழுக்கு போவோம், புரட்சித் தலைவரோட நாடக குழுக்கு. அப்படி இருந்த காலகட்டத்தில் அவங்க வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க, இது அப்பா இங்கேருந்து சைக்கிள் எடுத்துன்னு போய் கொடுப்பார். அதாவது ராயப்பேட்டையிலேருந்து ராமாவரம் தோட்டத்துக்கு சைக்கிள்லேயே போயிட்டு கொடுத்துட்டு வர்றது. இப்படியே வாடிக்கையாக வச்சுருக்கும் போது அவங்களுக்கு அப்பாவோட உழைப்பு, இந்த பையன் இந்த வயசுல இவ்வளோ துருத்துருன்னு இருக்கிறாரு.
என்ன வயசு அப்பாக்கு அப்ப?
அப்போ 5வது படிச்சுட்டே இருக்கார்.
10 வயசு. ம்.
அப்போவே ஒரு இப்படி இருக்கிறாருன்னா நாடக குழு பார்த்துட்டு என்னப்பா நீ இங்கே வேலைக்கு வரியான்னு கேட்குறாங்க அப்பாவை. அப்பா நான் சொல்கிறேன், நீ எங்களுக்கு தெரியாதுண்ணே, நீங்கள் வந்து எங்கள் அம்மா கிட்ட பேசுங்க அப்படின்னா இந்த குழு வந்து அம்மா என்னம்மா வேலைக்கு அனுப்புறீங்களான்னா குடும்ப வறுமை காரணமாக.
ம்.
அப்பாவுக்கு வந்து 6 அக்கா தங்கச்சி. அப்பா சின்ன வயசுல அவரும் இறந்துட்டார். அதனால் இவர் ஒருத்தர் சம்பாரித்து அக்கா தங்கச்சி காப்பாற்றணும்னு சரி அம்மா சொன்னாங்களேன்ட்டு அந்த நாடகக்குழுவில் ஒரு இதுவாக போயிட்டு சின்ன சின்ன வேலைகளை அங்கேருந்தே செய்துக்கிட்டு ஒரு காலப்போக்கில் அப்படியே நாடகத்துலேருந்து அப்படியே நல்லா டெவலப் ஆகிட்டு வரும்போது தலைவர் வந்து சினிமா துறைக்கு நிறைய படங்க நடிச்சிட்டு இருக்கும்போது கூடவே அதுலேயும் ஒரு ஹெல்ப்பராக இருந்து கூட வந்து அவருக்கு அப்படியே ஒரு உதவி மாதிரி செய்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் தலைவர் என்ன சொல்லிட்டாரு, நீ இப்படியே இருந்தால் லைஃப் நீ ரன் பண்ண முடியாது, வேறு எதுனா ஒரு தொழில் கற்றுக்கோ. சரி என்ன பண்ணலான்னா நீங்களே சொல்லுங்கண்ணா. சரி எனக்கு டச்சப் பாயா நீ இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரி அப்பா சரிங்கண்ணா நீங்கள் சொல்கிறது செய்கிறேன். அப்போது அப்படியே இருந்த காலகட்டத்தில் எல்லா படத்துலையுமே அவர் டச்சப்பில் இருப்பார், மேக்கப் ஒப்பனையில். அப்படி இருந்த காலகட்டத்தில் அப்படியே நல்லா அப்பாவோட ஒர்க் அவருக்கு பிடிச்சி போய் ஒரு காலகட்டத்தில் அப்பா தனியாக மேக்கப் போடுற அளவுக்கு வந்துட்டார். அப்போது ஆனந்த ஜோதி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பா வந்து மேக்கப் போட்டார் எம்ஜிஆருக்கு
ம். எம்ஜிஆர் அவர்களுக்கு. ம்.
பர்சனலாக அந்த படம் போட்டார். அதுக்கப்புறம் அப்படியே அவர் பிடிச்சி போய் கூடவே அப்படியே வச்சுக்கிட்டு அப்படியே அரசியல் வாழ்க்கையில் வந்துட்டார். அவருக்கு அதுக்கப்புறம் அவர் ரொம்ப பிடிச்சி போய் அப்பா இல்லைன்னா அவர் இல்லைன்ற மாதிரி ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டார்.
ஆக்சுவலா இவர் வந்துட்டு அப்பா வந்துட்டு எம்ஜிஆர் அவர்களோட வேலைக்கு சேர்ந்த பிறகு ராமாவரம் தோட்ட இல்லத்துல வந்து எம்ஜிஆர் கண் விழிக்கும் போதே அப்பா கண்டிப்பா அங்க இருக்கணும்ன்றாங்களே, உண்மையா?
ம் ம் ஆமாம் ஆமாம். அது அது என்னன்னா ஒரு காலகட்டத்தில் இங்கேருந்து ராயப்பட்டாலேருந்து அப்பா போகிறதுக்கு லேட் ஆகிடும். அதனால் என்ன பண்ணுவாங்க, சபாபதி நீ எப்படி நீ லேட் ஆகுது வர்றதுக்கு, எதனா ஒன்று பண்ணணும்னு என்ன பண்ணுறதுன்னா, சரி நீ வண்டி ஓட்ட கற்றுக்கோ, டூ வீலரு, நீ அப்போ தான் என்னை வந்து சீக்கிரம் இது பண்ண முடியும் அப்படின்னு.
ம்.
சரி நான் கற்றுக்குறேன் அப்படின்னோடனே ஒரு 10 நாள் 15 நாள் ஆச்சு. ஒரு ஆளை நியமித்து அவருக்கு வண்டி ஓட்ட சொல்ல கற்றுக் கொடு அப்படின்னு. சரி அப்பாவும் கற்றுக்கிட்டார். கற்றுக்கிட்ட பிறகு அண்ணா இது மாதிரி நான் வண்டி ஓட்டுறேன் அப்படின்னு சொல்ல, பொய்யெல்லாம் சொல்லாத அப்படின்னு ராமா தோட்டத்தை விட்டு வெளியே வந்து பைக்கை கையில் குத்தி ஓட்டி காட்டு அப்பா.
ம். ம். என்ன பைக்கு?
அது பொதுவான ஒரு பைக்கு, அது அது அதை ஓட்டி காமிச்சோடனே அதுக்கப்புறம் அப்பா நல்லா ஓட்டுறேன்னு சொல்லி ஒரு ஜாவா பைக்கு வாங்கி கொடுத்து புரட்சி தலைவரே ஜாவா பைக் அவரே வாங்கி கொடுத்து நீ இதில் தான் இனிமேல் வரணும் அப்படின்னும் போது அது ஒரு காலப்போக்கில் இப்படி வந்துட்டு இருக்கும்போது தலைவரோட செல்வாக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது.
ஓகே ஓகே. ஓ. ம்ஹும். ம்.
அடுத்தடுத்து சினிமாவும் இட்டு அரசியல்லையும் வரும்போது அவருக்கு வரவேற்புன்னும் போது அப்பாவுக்கும் அந்த ப்ரெஷர் அதிகம்.
ம், ம். ம்.
அப்போ என்னன்னா அவர் சபாபதிக்கு வந்து எதனா ஒரு பிரச்சனை பண்ணுற போது அவருக்கு எதனா, ஏன்னா அது தனியாக பைக்கில் வராங்களே எதனா நடக்கூடாதுன்னு, நீ இனிமேல் பைக்கில் வர வேணாம், நான் ராமார் தோட்டத்தில் உனக்கு கார் அனுப்புகிறேன், நீ உனக்கு பிக்கப் ட்ராப்பு இனிமேல் கார் தான், ஏன்னா நீ என் கூடவே இருக்கிறதுனால உனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா நான் வந்து என்னால் தாங்க முடியாதுன்ட்டு car pickup drop car.
ம்ஹும். ம். Okay.
அப்போ இவர் என்ன பண்ணுவார், போன உடனே தலைவரை ஃபஸ்ட்டு பெட்ரூமில் போய் எழுப்புறதே அப்பா தான்.
ம்ஹும்.
ஃபஸ்ட்டு அவர் ஏந்தோடனே என்னடா சபாபதி ஆனால் ஏந்துங்கன்ட்டு தலைவர் எழுந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குள்ளே உள்ளே போய் சுத்தண்ணி போட்டு பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு எல்லாம் அவருக்கு டவலு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவர் எக்ஸசைஸ் முடிச்சுட்டு அங்கே குளிச்சுட்டு இங்கே வரத்துக்குள்ளே அவர் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணிவிட்டு தொப்பி கண்ணாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சோடனே அவர் குளிச்சுட்டு இங்கே வரத்துக்குள்ளே ட்ரெஸ்ஸு ரெடியாக இருக்கும். அது முடிச்சிட்டோடனே அடுத்தது என்ன ஃபைலு, அவருக்கு என்ன மாத்திரை, என்னென்ன தேவைகளோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ரெண்டு பேர் கீழே இறங்குனாங்கன்னா தலைவர் சாப்பிட்டாருன்னா அதே தட்டிலேயே அப்பாவும் சாப்பிட்டுட்டு ரெண்டு பேர் கிளம்புனாங்கன்னா அதோட வீட்டுக்கு அப்பா வர்றது வந்து 12 ஆகிடும்.
ம்ஹும். காலையில கிளம்பி நைட்டு 12க்கு.
காலையில். ஆமாம், அவர் 4, 4:30க்கு ஏந்துக்குவார் இல்லைங்களா? அது அது மாதிரி ஏந்துட்டு அதோட அவர் வந்து வீட்டுக்கு வர்றது 11, 11:30 ஆகிடும்.
ம்.
அவர் வந்து திருப்பி நைட்டு எல்லாம் முடிச்சு அவர் தூங்க வச்சுட்டு தான் அவர் வீட்டுக்கே வரணும்.
ம்ஹும்.
அதனால அவர் கூடவே இருக்கணும். அவர் எங்க கூட இருந்ததோட தலைவர் கூட இருந்தது தான் அதிகம்.
அதுதான் கேட்க வந்தேன். நீங்கெல்லாம் எப்படியோ சின்ன பசங்களா இருந்திருப்பீங்க.
ஆமா,
அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ண உங்களுக்கு நேரம் கிடைச்சுதா?
பார்க்கவே முடியாது.
ஓ.
ஏன்னா
ஒரு நாள் கிழமையிலயாவது வீட்ல இருப்பாங்களா அப்பா?
எந்த விசேஷ நாட்கள் கூட இருக்க மாட்டார்.
ஓகே.
அது அந்த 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 காலகட்டத்தில் நம்மளுக்கு ஃபோனும் கிடையாது, எதுவும் கிடையாதுல்ல, தொடர்புக்கே இருக்காது. காலையில் போனார்னா அதோட நைட்டு தான் பார்க்க முடியும். எந்த ஒரு, ஏன்னா அவர் கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது அவர் வந்து ஜானகின்னு அழைப்பதை விட ஒரு நாளைக்கு சபாபதி என்று அழைப்பது தான் அதிகம்.
ம்ஹும்ஹும்.
அதனால கூப்பிடும் போது திரும்பும் போதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கணும் அவர் கூட.
நீங்கெல்லாம் குடும்பமா போய் எம்ஜிஆரை பார்த்திருக்கீங்களா?
நாங்கள் குழந்தையில ஞாபகம் இருக்கு. ஆனால் அப்பா இட்டு போயிருக்காரு ஒரு வாட்டி உள்ள இட்டு போயிட்டு எல்லாம் ரூம்லாம் காட்டி அங்கே சிங்க பொம்மைலாம் அந்த அவரோட வீட்டில் இருந்த அதெல்லாம் காமிச்சு எங்களுக்கு அந்த ஒரு நினைவு இருக்குது.
ம். ம்ஹும். ம். ம்.
எங்களை எல்லாரும் அதாவது விசேஷ நாட்கள் இப்போ இந்த பொங்கல் திருவிழா நாள்லாம் வரும்போது நம்ம வீட்டில் தான் வந்து தலைவரே கேட்பார், இந்த மாதிரி சிகடை முறுக்கெல்லாம் செய்து எடுத்துருவாடா அப்படின்னு சொல்லி அது அது என்ன பண்ணுவோம், பொங்கலுக்கு செய்து அம்மா நாங்கள் எல்லாம் கும்பலாக போயிட்டு தலைவர் கொடுத்துட்டு ஆச்சு விஷஸ் வாங்கிட்டு வருவோம்.
ம். ம். ஏதாவது வேற ஏதாவது ஸ்பெஷலா சமைச்சு கேட்டிருக்காங்களா உணவு? இந்த உணவு ஏதாவது எடுத்துட்டு வாங்க வீட்ல இருந்து அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காரா?
ஆ ஓகே. ஆமாம், கேட்பார். அது நம்ம எங்கள் ஆயா வந்து கிராமப்புற சாப்பாடு மாதிரி பானையில் தான் எல்லாமே செய்வாங்க.
ம். ம்.
அப்படி இருக்க காலகட்டத்தில் இப்போ தலைவர் வந்து சொன்னார், சபாபதி எனக்கு கரவுடு குழம்பு இருந்தால் எடுத்துருவாடா செய்து அப்படின்னோடனே சரிண்ணா நான் செய்து தரேன் அப்படின்ட்டு அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா இது மாதிரி அண்ணன் இது மாதிரி கேட்குறாரு.
கருவாட்டு குழம்பு. ம்.
சரி ரைட் ஓகே செய்து தரேன்னு செய்து கொடுத்து, அண்ணன் இந்தாங்கண்ணே. அது என்ன பண்ணுவார் தலைவர், அந்த கருவாடு குழம்பு எடுத்து வர சொல்லி சாப்பாடு எடுத்து வர சொல்லி ஜானகி அம்மா வர சொல்லிடுவார். சபாபதி நீயே வான்ட்டு தட்டில் கீழே உட்காந்துட்டு ஜானகி அம்மா, அப்பா, எம்ஜிஆர் அந்த கருவாடு குழம்பு சாப்பாடை பிசைஞ்சு ஃபஸ்ட்டு கை ஜானகிக்கும் அந்த அம்மாவுக்கு கொடுத்துருவாங்க, ஜானகி அம்மாவுக்கும்.
ம்.
இன்னொரு கை எடுத்து அப்பாவுக்கும், மூணாவது கை தான் இவர் சாப்பிடுவார் அந்த சாப்பாடு.
அந்த அளவு நெருக்கமா இருந்திருக்காங்க.
அந்த அளவுக்கு 3 பேர் ஒரே தட்டில் சாப்பிட்ற அளவுக்கு அவர் தலைவர் இருந்தார். அதெல்லாம் இன்னைக்கு அதெல்லாம் யாரும் அது மாதிரி நடக்காது.
ம்.
இனி ஜென்ரேஷனில் வர வாய்ப்பும் கிடையாது. அது மாதிரி ஒரு கூட இருக்கிற பிஏன்றது வந்து ஒரு 10 அடி தூரத்தில் தான் இருப்பாங்க.
நான் அடுத்தது அதான் கேட்கலான்னு இருந்தேன். எந்த அளவுக்கு அப்பா வந்துட்டு எம்ஜிஆர் அவர்களோட நெருக்கம், இருவருக்கும் இடையான புரிதல் எந்த அளவுக்கு இருந்துச்சு?
அதுதான். அது என்னன்னா அவர் என்ன அடுத்தடுத்து என்ன பண்றாருன்றது தான். அவர் தலைவர் என்ன பண்றாரு, அவர் கை அசைவு, கண் அசைவு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ம்.
இப்போ டி நகர் ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. சந்திக்கிறதுக்கு ஆள் வருவாங்க. ஆள் வந்தவுடனே சபாபதினு உள்ளே வந்து உட்காந்துட்டு பேசிட்டு சபாபதி அப்படின்னுவாரு.
ம். ம்.
ஆ சரிண்ணே அப்படின்னு போயிடுவார்.
அந்த பேர் கூப்பிட்டு அந்த தோரணையிலேயே வந்துட்டு தெரிஞ்சுப்பாரா?
இல்லை இல்லை, அதுதான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இப்போ நான் கையை லைட்டாக தூக்கியிருக்கேன்.
ஆ. ஆ, ஓகே ஓகே. ஆ.
அது திருப்பி இன்னொருத்தர் வந்தாருன்னா அதே போல் உட்காந்துருக்கும் போது சபாபதி அப்படின்னு சரி ரைட்டு சொல்லு.
ம்.
எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு தூங்கும் போது சபாபதி காலைல வந்து நான் அவருக்கு எவ்வளோ காசு கொடுத்தேன்? அண்ணா அவருக்கு 200 ரூபா கொடுத்தேன்.
ம்.
அப்புறம் ரெண்டாவது வந்து எவ்வளோ கொடுத்தாரு? 2000 ரூபா கொடுத்தேன். எப்படி நான் இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு சின்னதாக தூக்குனீங்க 200 ரூபா,
ஓகே, இப்படி இப்படி தூக்கும்போது 200 ரூபா, கொஞ்சம் இப்படி தூக்குனா 2000 ரூபாய்.
இப்படி தூக்கணும்னா 2000 ரூபான்னு என்னை நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கடா நீ தான் அப்படின்னு. அது மாதிரி ஒரு ஒரு அசைவுகளும் அவர் என்ன பண்ணுறாரு என்ன செய்கிறாரு எல்லாமே. அதனால அவருக்கு வந்து அவர் எல்லாம் நிறைய பேர்கிட்டே சொல்லுவார், என் உடம்பெறவா சகோதரரே சபாபதி தலைவரே, எப்போ எந்த ஒரு ஃபங்க்ஷன் நிகழ்ச்சியில கூட உடன்பிறவா சகோதரர் அப்படிதான் சொல்லுவார்.
ம்ஹும்.
யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டார். அது மாதிரி
ம். இப்படி ரெண்டு பேருமே இவ்வளவு நெருக்கமா இருந்திருக்காங்க. இருவருக்குள்ளும் பிரச்சனை ஏதாவது வந்திருக்கா?
வரும். அதாவது சின்ன சின்ன இது அப்பா அது சொல்றது ஏதோ தலைவர் கேட்கலன்னா அப்பா கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவார். ஒரு 3 நாள் 4 நாள் கோச்சிக்கிட்டு வந்துட்டு ஒரு 3 நாள் 4 நாள் போகல.
அந்த அளவுக்கு கோச்சிக்கெல்லாம் வருவாரு அவர்கிட்ட.
அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் ஒன்று வருது.
ம்ஹும்.
வந்துட்டு யாருன்னு பார்த்தா ஜானகிம்மா.
ம்ஹும்.
சபாபதி என்னடா இப்போ வரல வேலைக்குன்னு. அதான் அண்ணன் தான் நம்ம சொல் பேச்செல்லாம் கேட்க மாட்டாருக்கா, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு. சரி சரி வா, நான் வா நீ வேலைக்கு வா. இல்லை இல்லை அண்ணனை கூப்பிட சொல்லுங்க.
ம்ஹும். அவர் கூப்பிட்டா வேணா வர.
அவர் கூப்பிட்டா நான் வரேன். இல்லை அண்ணன் தாண்டா உன்னை கூப்பிட சொன்னார் வாடா அப்படின்னு. அப்புறம் இங்கேருந்து போனவுடனே தலைவர் வீட்டில் அப்புறம் கிளம்புறாருங்களாம். அப்பாவை பார்த்துட்டு என்னடா 3 நாள் 4 நாள் வரல அப்படின்னு. நீங்கள் தான் எதோ சொல் பேச்சு கேட்கல, நான் சொன்ன கேட்க மாட்டீங்களே அப்படின்னு. என்னடா எழுத்து பேசுகிற ஏறுறா கார்லன்ட்டு போனார்னா 15 நாள் 10 நாள் ஷூட்டிங்.
ம்ஹும்.
அம்மா என்னடா அது அப்பா போனார் வரலையா வரலையான்னு அப்புறம் விசாரிச்சா இல்லை ஷூட்டிங் போயிட்டாங்க அப்படின்ட்டு அப்படின்னு. அது மாதிரி இருக்க மாட்டார் அவர், இருக்க முடியாது. அது மாதிரி அவ்வளோ ஒரு அவர் நம்பிட்டாருன்னா அவர் அவ்வளோ சீக்கிரம் தலைவர் கைவிட மாட்டார்.
அந்த நம்பிக்கை பெறுறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிருக்கும்?
அது எல்லாராலையும் முடியாது இந்த நம்பிக்கைன்றது. அதுதான் சொல்றாங்களே, இப்போ ஒரு மதுரை கூட்டத்துக்கு வந்து பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டு வராங்க. அங்க இருக்கிற ஒரு கழக தொண்டர் வந்து பணமாலை வந்து போடுறாரு தலைவருக்கு.
ஓகே.
ஏன்னா எங்க போனாலும் அந்த இது வேஸ்ட் அந்த டவுல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஒரு பணமாலை போடுறாரு கட்சிக்காரு. அது என்ன பண்றாங்க, முடிஞ்ச கூட்டம் முடிஞ்சவொடனே அந்த பணமாலை எடுத்து டிக்கியில் வச்சுக்கிட்டு அங்கேருந்து இங்கே சென்னை வந்தவுடனே அந்த அந்த புரட்சி தலைவர் கார்லேருந்து அப்பாவை ட்ராப் பண்ணுற காரில் அந்த மாலையெல்லாம் எடுத்து போட்டுட்டு அப்பா வீட்டுக்கு வந்துடுறாரு. பண மாலையை அது தலைவர் கேட்க போகிறது இல்லை, அந்த பண மாலையை அந்த டிக்கியில் போட்டுட்டு வீட்டுக்கு எடுத்து வந்துட்டு அந்த நைட்டு வந்து அது எல்லா பணத்தையும் எடுத்து அது எவ்வளோ இருக்குது எண்ணி ஒரு கவரில் போட்டு அந்த கழகத்தை யாருன்ட்டு அதை எழுதி மறுநாள் காலையில் அவ்வை சண்முக சாலையில் உள்ள அதிமுக அலுவலகத்துக்கு போய் அவர் பேரை சொல்லி இது இந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு அங்கேருந்து அண்ணன் இது மாதிரி அந்த பண மாலையில் வந்து இவ்வளோ பணம் இருந்துச்சு, நான் பார்ட்டி ஆஃபீஸில் ஒப்படைச்சிட்டேன்டா. ஆ சரிடா சரிடா. அப்போ அந்த பண மாலை எடுத்துக்கிட்டு போகலாம் ஈஸியாக.
நம்பிக்கை.
பட் அங்கேயும் அந்த அந்த பணம் கூட வேணாம். ஏன்னா அந்த தொண்டனுக்கு வந்து சந்தோஷம் வரணும் இல்லையா, அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மாலை போட்டிருப்பான், அவனுக்கு அந்த பெருமை வந்து சேரணும் இல்லையா, அப்படி சொல்லுவாராம். அப்போ அந்த தொண்டன் எவ்வளோ உற்சாகமாக இருக்கும், நம்ம பண மாலை போட்டது பார்ட்டி ஆஃபீஸ் வரைக்கும் போய் நம்ம தலைவர்கிட்ட வரைக்கும் போயிருக்குன்றது. அப்படி அந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கும்போது அவரே டெஸ்ட் பண்ணுவார்.
டெஸ்ட் பண்ணுவாரு.
ஆமாம், என்ன பண்ணுவார், ஆமாம் பெட்ரூமில் என்ன பண்ணுவார், நகையை வச்சிருப்பாரு.
எப்படி இருக்காங்க? ம்.
சபாபதி என் ரூமில் இந்த செயினை காணோம்டா.
ம். ம்ஹ்ம்.
அப்படியாண்ணா தெரியலையே நானும் பார்க்கலையா அப்படின்னு. இல்லைடா உன்னை தவிர்த்து யாரும் இந்த ரூமில் வரதில்லை அப்படின்னு.
ம், ம்.
அப்போ நான் எடுத்துட்டேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு.
ம்.
இல்லைடா நான் எப்படிடா உன்னை சொல்ல முடியும், இல்லை நானும் பார்க்கல நான்.
ம்.
சரி அண்ணன் விளையாடுற தெரிஞ்சு அவரும் கம்முன்னு அப்படியே விட்டுருவார். ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு என்ன சொல்ல, சபாபதி அந்த செயின் கிடச்சிச்சு, எங்கடா இருந்தது?
ம்.
இல்லைடா அங்கே மறந்து வச்சுட்டான். சரி சரி ஓகே, இப்படி செக் பண்ணுவார்.
<laughs>
அதே போல் ஒரு ரூம் கிட்ட போனாருங்களாம், ராமர் தோட்டத்தில் ஒரு ரூம் கிட்ட போயிட்டு பேக்கை திறந்து ஃபுல்லாக பணம் இருந்துச்சான்.
ம். ம். ம்.
சபாபதி எவ்வளோ உண்மை எடுத்துக்கடா அப்படின்னு.
ம்ஹ்ம்.
அப்பா அதை பார்த்துட்டு அந்த பேக்கை மூடிட்டு, இந்த பணத்துக்காக உங்கள் கூட இல்லைண்ணே, உங்களோட அன்புக்காக தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கட்டி பிடிச்சிட்டாரேன்.
ம். ம். ம்.
இல்லைடா உன்னை நான் செக் பண்ண, நீ பணத்துக்காக என் கூட இருக்கிறியா அப்படின்னு.
அதனாலதான் 30 வருஷம் கூடவே வச்சிருந்திருக்காங்க.
ம் அப்போ நீ எனக்கு பணத்துக்காக நீ இவ்வளோ வறுமையில் இருக்கும்போது கூட அந்த பணத்தை நீ வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலையா, என்னோட அன்புக்காக தான் நீ இருக்கிறேன்னு. அது மாதிரி சின்ன சின்ன விளையாட்டு விளையாடிட்டு தான் இருப்பார். அதெல்லாம் நீட் எக்ஸாம் மாதிரி அவர் எல்லா எக்ஸாம்லையும் பாஸ் ஆனவருக்கு தான் வந்து அது இது மாதிரி ஒரு ஒரு இலக்கை அடைய முடிஞ்சுது.
<laughs>
இது எல்லாராலையும் அடைய முடியாது.
இப்படி ஒரு மனசு வந்து நம்ம வந்து கவர்றதுன்றது கோடிக்கணக்கான தொண்டர்கள் உயிர் விடுறதுக்கு இருக்கும்போது ஒரே ஒரு நபரை நம்பி அவர் இருக்கிறார் இல்லையா? அதே போல தலைவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்பா செக் பண்ணிட்டு தான் அவர் சாப்பிடுவார்.
அப்பா செக் பண்ணுவாங்க.
ஆமா, ஒரு ஆமா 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 ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு போறாங்க.
எம்ஜிஆர் அவர்கள் சாப்பிட போற எல்லா சாப்பாட்டையுமே.
மேல வந்து கலைஞரும் இருக்கிறாரு, தலைவரும் இருக்கிறாரு. அப்பா வந்து இறுதி கட்டம் முடிஞ்சு எல்லாம் அந்த வாழ்த்து சொல்லுவாங்க இல்லைங்களா, இறுதியாக முடிக்கிற நேரத்துக்கு கீழே இறங்க போறானோடனே அப்பா வந்துட்டு எங்க தலைவர் உட்கார போறாரு அப்படின்னு கேட்டோன்னே, இதோ இந்த ஏழை தான் அப்படின்னு. சரி பக்கத்துல வந்து கலைஞர் ஐயா உட்காருவாருன்னு. சரி ரைட் ஓகே, சாப்பாடு வைங்க இவருக்கு, பதார்த்தம்லாம் வைங்க அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வாயில செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். உப்பு இது எடுத்துருங்க, அதை வைங்க, இதை வைங்கன்னு மாற்றி சொல்லிட்டே இருந்தவங்கள பின்னாடி கலைஞர் அவர் வந்துட்டார். என்னடா யாரோட இலையில வந்து கையை வச்சு நீ சாப்பிட்ற அப்படின்னு. அப்பா அப்படியே கம்முன்னு இருந்தோடனே பின்னாடி அந்த தலைவர் சொன்னாராம், இல்லை இல்லைண்ணா எனக்கு என்ன பிடிக்கும் அவனுக்கு தான் தெரியும், அதான் செக் பண்ணுறேன், செக் பண்ணிட்டு எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கி வச்சிருப்பான்.
ஓ,
சரி சரி உட்காந்து ரெண்டு பேர் அப்படி அவரோட ஃபுட்டெல்லாம் எப்படி
இந்த அளவுக்கு நெருக்கமா இருந்திருக்கார்ல, கண்டிப்பா அதை பார்த்து சில பேருக்கு காண்டா இருந்திருக்கும். ஒரு உதவியாளர் கிட்ட வந்துட்டு தலைவர் இந்த அளவுக்கு நெருக்கமா இருக்காரே சொல்லிட்டு. இது காரணமா அப்பா கிட்ட யாராவது கோவப்பட்டிருக்காங்களா? அவங்களோட கோவத்தை வெளிப்படுத்திருக்காங்களா?
கோவம் வெளிப்படணும்னா அப்பா இவ்வளோ க்ளோஸாக இருக்கிறது இப்போ அவருக்கு கீழே இருக்கவங்களுக்கே பிடிக்காது.
ம்.
இப்போ ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க, எப்படி இது நம்ம அந்த இடத்துல அடைய முடியலையே, தலைவர் மனசை இது பண்ண பண்ட அவங்க நோக்கம் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
பணம் மோட்டிவ்ல நம்ம உள்ள போனால் நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. இவருக்கு அப்படி கிடையாது. எல்லாமே எங்கள் வீட்டில் நடக்கிற எல்லா கல்யாணம் எது இருந்தாலுமே தலைவர் வீட்டிலேருந்து தான் நகை வரும்.
ம்.
தலைவர் வீட்டிலேருந்து நகை வந்து அதை போட்டு அழகு பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி எடுத்துன்னு கொடுத்துருவாங்க எல்லாமே.
ம்.
இப்போ தலைவரே ஒரு ட்ரெஸ் எடுக்க ஒரு கடைக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு பிடிச்ச ஒரு ஷர்ட் எடுக்கிறாருன்னா அது 1 மீட்டர்னு சொன்னால் 2 மீட்டர் எடுப்பார்.
ம். ம். ம்.
1 மீட்டரில் அப்பாவுக்கும் 1 மீட்டர், அது மாதிரி ஒரு ஷர்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ துணி, அது நான் என்ன ட்ரெஸ் போடணும் அது மாதிரி தான்டா நீயும் போடணும் அப்படின்ட்டு அந்த துணியை கூட அவர் பாரபட்சம் பார்க்க மாட்டார்.
ம்ஹ்ஹ்ம்.
நான் போடுறது அவர் போடுறது எவ்வளோ காஸ்ட்லியாக கூட இருக்கலாம், அதே அவர் கூட இருக்கிறவருக்கும் எடுத்து கொடுக்குறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம். ம்.
அதே போல் ஒரு வாட்டி அப்பா வந்து உட்காந்து ராமர் தோட்டத்தில் தலைவர் சாப்பிட்டு மேலே போயிட்டாரு. அதே தட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஜெயலலிதா அவங்க வந்து வராங்க. சபாபதி எங்கே தலைவர்னா தலைவர் மேலே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ம்.
போன வேகத்துக்கு அதே ஸ்பீடில் திருப்பி இறங்கி போயிட்டாங்களாம். உடனே தலைவர் அங்கேருந்து கூப்பிட்டுருக்காரு, சபாபதி என்னடா பண்ணுற? ஆனால் சாப்பிட்டுட்டு இருக்கானே. அவங்க வரும்போது என்ன பண்ணியிருந்தான்னு. இல்லைண்ணா உங்களை கேட்டாங்க, நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் மேலே இருக்கிறேன்னு சொன்னேன். நீ எழுந்து பதில் சொல்லியாமே. அதுதான் நான் சாப்பிட்டு இருந்தேன், அதனால தான் நான் சொன்னேன். இன்னைக்கு போனால் அவங்க நாளைக்கு வருவாங்க, விடு, சாப்பாடுக்கு மரியாதை கொடு, என்ன நீ எழுந்துக்கலன்ட்டு என்கிட்ட வந்து கோச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு. சரி சரி நீ உட்காந்து சாப்பாடு, அந்த சாப்பாடுக்கு தான் மரியாதை அப்படின்னு சொல்லி இது பண்ணுவோம்.
இந்த அளவுக்கு நெருக்கம்.
அப்படி நேரம் அது ஏந்துக்கலன்ற அந்த சாப்பாடுக்கு மரியாதை இல்லைங்களா?
ம். ம்.
ஏன்னா அவங்களாம் சாப்பாடு கஷ்டப்பட்டவங்க. அப்போ அதுக்கு மரியாதை அப்படி தான் கொடுக்கணும்.
என் அப்பா வந்துட்டு இவ்வளவு க்ளோஸா இருந்திருக்காங்க. ஆக்சுவலா எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு 2 ஆண்டுகள்ல அப்பா இறந்துடுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து ம்
1979 77ல எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சிக்கு வராங்க.
ம் ம்
79ல அப்பா இறக்குறாங்க. எப்படி இந்த சம்பவம் நிகழ்ந்தது?
ம்
இந்த அப்பாவினுடைய இறப்பு வந்துட்டு எம்ஜிஆர் அவர்களை எந்த அளவுக்கு பாதிச்சுது?
அதாவது இது வந்து என்ன ஆச்சுன்னா, ஒரு திண்டுக்கல் பொதுக்கூட்டத்துக்கு வந்து போயிருந்தாங்க. பொதுக்கூட்டம் முடிச்சுட்டு காரில் கிளம்பி, அதான் தலைவர் கார்லேயே வரும்போது தலைவர் என்ன சொன்னார், நீ சபாபதி நீ பின்னாடி வர காரில் வா, நான் என் பின்னாடி நீ பின்னாடி பின்னாடி வர கார்லேயே என் கூட வந்துரு அப்படின்னு.
வேற வேலை இருக்கு. ம், ம்.
சரி நான் பின்னாடி வரேன்னு பின்னாடி வந்து ஃப்ரண்ட்டு சீட்டில் உட்காந்துட்டு வந்துட்டே இருக்கும்போது ஒட்டன்சத்திரத்தில் நின்று இந்த லாரியில் வந்து டிரைவர் வந்து இடிச்சிட்டார். தலைவர் போயிட்டாரு, இவர் டிரைவர் வந்து இடித்தோன்னே அப்பாவோட தலை வந்து டேஷ்போர்டில் மாட்டிக்கிச்சு. அப்போது அது எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது இல்லையா அப்போல்லாம் நம்மளுக்கு.
ம், ம், ம்.
அதனால் என்ன ஆச்சு, அது பின்னாடி மண்டையில் அடிபட்டு பிளட்டு நிறைய போக போக அது அன்கான்ஷியஸ்க்கு போயிடுச்சு. இவர் இங்கே ஆக்சிடென்ட் ஆனது தெரியாமல் தலைவர் அங்கே போய் ஹோட்டலில் தங்கியிருக்கிற ஹோட்டலில் கார் இறங்கி திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கார். அந்த ஹோட்டல் மேனேஜர் சொன்னால், ஐயா வேறு ரூம் சாவி தரேன், நீங்கள் இது உள்ளே உட்காருங்க, சார் வந்தோடனே அந்த இது இல்லை இல்லை சாவி அவங்ககிட்ட தான் இருக்குது, வந்துடுவான் சபாபதிவே, அவன் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கான்ட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்கார்.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி வந்த செக்யூரிட்டி கார் வந்து இது மாதிரி சபாபதி வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அப்புறம் உட்காந்து வர அந்த காரில் ஏறி அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அதை பார்த்துட்டு உடனே என்ன மதுரை அரசு மருத்துவமனையில் போய் சேர்த்து 2 நாள் 3 நாள் கோமாலேருந்து அப்படியே இறந்துட்டார். இது செய்தி கேட்ட உடனே தலைவர் வந்து உடனே சென்னைக்கு இட்டு வந்துருங்க பாடியை சொல்லி எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு வச்சுருந்தோம். இப்போ இருக்க எங்கள் ராயப்பட்டா வீட்டில் வந்து பாடி வச்சுருந்தோம். தலைவர் ஜானகியம்மா 2 பேரும் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு வீடு ரொம்ப சின்னதாக இருக்குது, இங்கெல்லாம் என் சபாபதி வச்சிருக்க மாட்டேன், அவ்வை சண்முக சாலை இருக்க நம்ம பார்ட்டி ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக, அன்றைக்கி பகல் ஃபுல்லாகவும் கூடவே அப்பா கூடவே இருந்து வீட்டுக்கும் போகல, அங்கேயே அப்பா கூடவே பார்ட்டி ஆஃபீஸ்லேயே அவர் அப்பா கூடவே இருந்து அங்கேருந்து 4 கிலோமீட்டர் தலைவர் நடந்து சுடுகாட்டுக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க.
ம்.
அன்னைக்கு அமைச்சருங்க எல்லாம் கழக தொண்டர்கள் எல்லாருமே எல்லா தலைவருங்க இறுதி அஞ்சலி செலுத்துவாங்க.
ம்.
அப்போ தலைவர் கூட வந்து எல்லாமே முடிச்சு விட்டு அவர் கூட வந்து எல்லாமே பண்ணார். அப்பாவுக்கு இதில் என்னன்னா, அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது தலைவரும் சக்கரபாணி ஐயாவும் தான். அது பார்ட்டி ஆஃபீஸ்லேயே, அதுவும் பார்ட்டி ஆஃபீஸில் தான்.
தலைவர் அவர்களுடைய அண்ணன். ம். ம், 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 ம்.
அப்பாவுக்கு கல்யாணம் நடந்ததும் அவ்வை சண்முக சார் இருக்கிற பார்ட்டி ஆஃபீஸில் தான். டெத்தும் அப்பா கட்சியே கிடையாது.
கட்சியில இருந்தாரா அப்பா ஏதாவது?
ஆனால் தமிழ்நாடு முழுக்க அரை கம்பத்தில் பறந்துச்சு அதிமுக கொடி.
அப்பா இறப்பு அப்ப. ம்.
தமிழ்நாடு முழுக்க அதிமுக கொடி அரை கம்பத்தில் பறந்துச்சு.
ம்.
அப்போ இறுதி அஞ்சலி செலுத்திட்டு அங்கே வரும்போது எல்லாம் முடிஞ்சு குழிக்குள்ளே வந்து பாடியை வச்சாச்சு. வச்சுட்டு தூக்கக்கூடாது. ஆனால் அதுக்குள்ளே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்துட்டார் இறுதி கட்டத்தில்.
ம்ஹ்ம்.
வந்தோடனே என் தலை அண்ணனை வந்து நான் தொட்டு இது பண்ணணும் அப்படின்னு, இல்லை குழிக்குள்ளே வச்சாச்சு எடுக்க போக முடியாது அப்படின்னோடனே ஒரு சின்ன ஒரு சலசலப்பு ஒன்று நடக்குது.
ம்ஹ்ம்.
உடனே தலைவர் என்ன அங்கே சவுண்டு அப்படின்னோடனே, இல்லை இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்திருக்காரு, சபாபதி பாடியை மேலே தூக்கணுமா அப்படின்னு. சரி தூக்கி தான் ஒரு கடைசியாக வச்சு இது பண்ண போகிறோன்னு அதை தூக்கி மேலே வச்சு அவர் இறுதி அஞ்சலி, சூப்பர் ஸ்டார் இறுதி அஞ்சலி செலுத்தி அப்புறம் தான் இது பண்ணாங்க.
ம்.
அது மாதிரி சூப்பர் ஸ்டாரும் அப்பாவுக்கு ஒரு இது மாதிரி தான், அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்பாவை.
ஓ!
அதனால அந்த இறுதி அஞ்சலி வந்து செலுத்திட்டார். அது மாதிரி.
சரி.
ம்
இந்த அப்பா இறப்புல இருந்து எப்படி வெளிய வந்தார்? மீண்டு வந்தார்? அவ்வளோ நெருக்கமான ஒருவருடைய இழப்புன்றது ரொம்ப பாதிக்கும். காலையில எழுந்து நைட் அவர் படுக்கைக்கு போற வரைக்கும் சபாபதி, சபாபதின்னே உச்சரிச்சுட்டு இருந்தது.
ம் இந்த இது பண்ண
டக்குன்னு அந்த ஒரு இழப்பு வந்துட்டு எப்படி சமாளிச்சாங்க?
அதுதான் வந்து அப்புறம் அம்மா என்ன ஆச்சு, சரி போய் தலைவரை பார்க்கலான்னு போகும்போது அங்கே இருக்கிறவங்களாம் இல்லைங்க அவர் இன்னும் அதே ஞாபகத்தில் இருக்கிறாரு, இப்போ நீங்கள் போனீங்கன்னா இன்னும் திருப்பி ஞாபகம் அதிகமாகிடும், அதனால கொஞ்சம் நாள் அவாய்ட் பண்ணிடலாம், ஏன்னா உங்களை பார்த்தா திருப்பி அந்த நினைவுகள் அப்படி போகும் அப்படின்ட்டு காலப்போக்கில் அரசியல் வாழ்க்கை ஒரு மக்களுக்காக தொண்டு செய்யணும் இல்லைங்களா, எல்லாம் அரசு விழாவே நிப்பாட்டிட்டாரு.
ம். ம், ம்.
அப்பாவோட இறந்ததுக்கு அப்புறம் 3 நாள் 4 நாள் எந்த அரசு விழாவுக்கும் அவர் கலந்துக்கல.
ம்ஹ்ம்.
இது இது அப்பாவோட டெத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் அவரே நார்மல் ஆகி ஓரளவுக்கு அப்படியே இது பண்ணிட்டாங்க.
ம். இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களால பயனடைஞ்சவங்க, அவர் உதவி செஞ்சு பெரிய லெவலுக்கு வந்தவங்கலாம் நெறைய பேர் இருக்காங்க. இப்ப வந்துட்டு அப்பா கூடயே நிழலா இருந்திருக்காரு உங்க அப்பா. அதாவது எம்ஜிஆர் அவர்களோட உங்க அப்பா வந்துட்டு நிழலாவே இருந்திருக்காரு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு. அப்படி இருக்கும்போது உங்க குடும்பத்துக்கு எம்ஜிஆர் அவர்களால ஏதாவது உதவி கிடைச்சிருக்கா? ஏதாவது செஞ்சிருக்காங்களா?
உதவி வந்து வீடு மேலே கடன் இருந்துச்சு, லோனு.
ம்ஹ்ம்.
அது அப்பாவே அடைச்சிட்டாரு. ஒரு 17,000 18,000 இருந்துச்சு.
அந்த காலத்துல அப்ப இருந்த. ஆ.
அந்த அந்த கடனை வந்து இதை நீங்கள் எடுத்து வீடு பத்திரத்தை நீங்கள் லோன்லேருந்து நான் அடைச்சி இதை வச்சுக்கோங்க, நீங்கள் அதை பசங்களாம் வளரட்டும், நான் அதுக்கப்புறம் செய்கிறேன், ஏன்னா இப்போ என்ன செய்யுதுன்னு தெரியல, எல்லாம் குட்டி குட்டி பசங்களாக இருக்கிறாங்க, என்ன செய்யுதுன்னு தெரியல, வளர்ந்து வந்த பிறகு நான் வந்து உங்களுக்கு செய்கிறேன் கண்டிப்பாக அப்படிங்கும்போது நாங்கள் வளர்ந்து வரதுக்குள்ளே அவர் இறந்து போயிட்டார்.
ம். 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 ம்.
அப்போ எங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போயிடுச்சு.
ஓ!
சரி அரசியல் அவர் கூட இருந்தவங்களாம் யாருன்னா என்ன செய்வாங்கன்னா கடைசி வரைக்கும் யாருமே எதுவுமே ஹெல்ப் பண்ணல. ஆரம்பிக்கிறப்ப ஐயா வந்து என்னை வந்து சத்யா மூவிஸில் சேர்த்து விட்டார். அங்கே ஒரு 4-5 வருஷம் வேலை செய்தேன்.
ம்ஹ்ம். ம்.
அதை வச்சுட்டு நான் ஒரு ஜெயலலிதா அவங்களுக்கு தொடர்புடைய தனியார் தொலைக்காட்சியில் ஒரு 23-24 வருஷம் வேலை செய்தேன்.
ம். ம்ஹ்ம்.
அப்புறம் அது ஒரு அந்த சேனல் நம்மளுக்கு செட் ஆகலை, அதனால் நான் அதுலேருந்து நின்னாச்சு.
சரி. இப்போ நெறைய தகவல்கள் சொன்னீங்க. எம்ஜிஆர் அவர்கள பத்தி, அப்புறம் உங்க அப்பா அவங்களோட இருந்த உறவு இதெல்லாம் சொன்னீங்க. எங்களுக்கு என்னன்னா, இப்ப ராமாவர தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா, எப்பயுமே அங்க போறவங்க எம்ஜிஆர் அவர்கள பார்க்க போறாங்கன்னா, கண்டிப்பா சாப்பிடாம அனுப்ப மாட்டாரு. சாப்பாடு எப்பயும் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அரிசி உலை கொதிச்சுட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ராமாவரம் தோட்டத்துல வச்சு பின்னி எடுப்பாருன்ற ஒரு தகவல்லாம் இதெல்லாம் உண்மையா?
ம் ம்.
நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அதில் அது மாதிரி நம்மளுக்கு சொல்கிறோம், எல்லாரும் அது மாதிரி தான் சொல்லுவாங்க. அவர் அடிப்பார் கொள்வார் போவார்னு.
ம்.
அதெல்லாம் உண்மை கிடையாது. இப்போ அப்படி பார்த்தாச்சும் சூப்பர் ஸ்டார் வந்து அடித்தாங்க கொண்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவர் சூப்பர் ஸ்டாரும் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது இது வந்து அவர் அடிச்சுட்டா சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படி உண்மை கிடையாது. அது அப்புறம் அப்பா என்ன சொன்னார் நடுவில் வந்து, அண்ணா நீங்கள் போங்கண்ணா, நான் என்னன்னு விசாரிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு. சரி என்னன்னு விசாரிச்சுட்டு சொல்கிறேன்னு. அப்புறம் விசாரிச்சலன்னா அது ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சரி விட்றா. இப்படி தான் அடிப்பாருன்றதை வந்து, அதாவது ஒரு தப்பு பண்ணால் தட்டி கேட்கறதுக்கு தலைவருக்கு உரிமை உண்டு இல்லையா?
ம், ம்.
அப்படி இருக்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு தான். பட் அது நம்ம இருக்குது இல்லைன்னு நம்மளுக்கு தெரியாது. தலைமை வந்து யாருன்னா தப்பு பண்ணால் வந்து கேட்கறதுக்கு உரிமை உண்டு. அதனால இருந்திருக்கலாம்.
ம், ம், ம்.
அதனால் அதெல்லாம் வந்து அப்பா வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டார் அம்மா கிட்ட.
எதுவும் சொல்லிக்க மாட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் அவருக்கு வந்து என்னன்னா அவரோட சுவாரஸ்ய நிகழ்ச்சி என்ன, அவர் தலைவர் இன்னைக்கு என்ன ஒன்று எதனா ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாரு.
அங்க நடக்கிறதெல்லாம் தலைவரையும். ம். ம்.
அது மாதிரி தான் வந்து அம்மா கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. இது மாதிரி என் அண்ணன் இது மாதிரி இது பண்ணாரு, இன்னைக்கு இது பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள்லாம் நிறைய இது பண்ணுவோம்.
இது வரைக்கும் வெளியே எங்கும் பகிராத புகைப்படங்கள் கூட நீங்க வந்து நிகழ்ச்சியில பகிர்ந்திருந்தீங்க.
நம்ம வச்சிருக்கோம். அதுதான் இது வரைக்கும் யாருமே வந்து சொல்லாத இதை, அதாவது எவ்வளோ பொதுக்கூட்டம். இப்போ நான் 2001 ஜெயலலிதா அவங்க ஆட்சிக்கு வராங்க. அப்போது நான் அந்த தனியார் தொலைக்காட்சி வேலை செய்துட்டு இருக்கும்போது எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறதுக்காக வர சொன்னாங்க. நான் அங்கே போனோம். போனோடனே எல்லாமே கூட்டமாக இருந்தாங்க, எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நானும் பின்னாடி நின்று இருந்தேன். சரி முடிட்டோம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் கிட்ட போகிறதுக்கு பார்க்கும்போது செக்யூரிட்டி சொன்னால் என்ன வேணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஜெயலலிதா அவங்க வந்து என்னம்மா தம்பி என்ன சொல்கிறாரு அப்படின்னு. இல்லை இது மாதிரி ஏதோ பேசணுமா அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி சொன்னேன். சரி இங்கே வாங்க அப்படின்னு நான் போயிட்டு இது மாதிரி சொன்னேன். காலைல வந்துட்டு அம்மா நான் வந்து சபாபதி பையன் அப்படின்னு அவங்க, அதாவது நான் கேட்கும் போது 33 34 வருஷத்துக்கு அப்புறம் அப்பா இறந்து அவங்க எந்த சபாபதியும் கேட்கல, சபாபதி பையனான்னு தான் கேட்டாங்க.
ம், ம். அப்பா இறந்து. ம். ம்.
34 வருஷத்துக்கு அப்புறம் கூட அந்த சபாபதின்றது அந்த அம்மாவுக்கு ரிஜிஸ்டர் ஆகியிருக்கு பாருங்க.
ம், ம்.
அதுதான் அந்த இடத்துல அப்பாவோட பேர்.
ம்.
34 வருஷம் சபாபதி பையனா என்ன விஷயம்னு. இல்லைம்மா இது மாதிரி அந்த கேஸ் அப்பா அது ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க, அந்த கேஸ் பணம் வந்து எங்களுக்கு எதுவுமே வரல, 45,000 அப்பா அன்னைக்கு அந்த கேஸு, அது இது வரைக்கும் வரல. மனுஷன் நான் உங்களை தனியாக பார்க்குறேன், நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல. அது மாதிரி அந்த கேஸ் பணமும் எங்களுக்கு வரல, அப்பாவோட கேஸ் பணமும் கிடைக்கல எங்களுக்கு.
ஆக்சுவலா அவரால வளர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கூட இருந்து எதுவுமே கிடைக்காம போனதுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது
இல்லை அப்பாவுக்கு வந்து நம்ம இருக்கிறது அண்ணனோட இருக்கிறோம், நமக்கு எது அவருக்கு பயம் கிடையாது.
ம், ம், ம்.
ஆனால் இது இவ்வளோ குறுகிய காலத்தில் ஒரு 46 வயசுல அவர் இறப்பாருன்றதும் அவருக்கும் தெரியாது இல்லைங்களா?
அப்பாக்கு. ம்.
அதுதான் மெயின். நம்ம இருக்கிறது வந்து தலைவரோட இருக்கிறோம், அவர் எப்படியும் கைவிட போகிறது இல்லை. அவருக்கான ஆக்சிடென்ட் எப்படி நடக்கும் எப்படி அவர் எதிர்பார்க்கல.
இருந்திருந்தாருன்னா இந்நேரம் செஞ்சிருந்திருப்பாங்க. என்ன?
இருந்திருந்தாருன்னா அப்பா என்ன சொல்றாரோ அதுதான்.
ம்.
அவர் சும்மாவே அவர் பார்க்குறவங்களுக்கு ஏற்று ஏற்று கொடுத்துடுவாரு.
ம்.
அப்போ அப்பாவுக்கு செய்ய மாட்டாரா அவரு? அதான் அவர் வளர்ந்து வர நேரத்துக்கு நம்மளுக்கு அந்த கொடுப்பனை இல்லை அவர்கிட்ட. அதுதான் நம்மளுக்கு.
இதுவரைக்கும் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க, பொறுமையா சொன்னீங்க.
ம், நன்றி.
ரொம்ப நன்றி சார். நன்றி.